ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
தமிழக அரசியலில் பல தலைவர்கள் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்துள்ளனர். இதில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராஜர், கலைஞர் கருணாநிதி, மக்கள் திலகம் எம்ஜிஆர் போன்ற பல பேரை சொல்லலாம். அந்த வகையில் தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்துள்ளார். இதற்கு முக்கிய காரணம் அவர் தனது ஆட்சி காலத்தில் மக்களுக்கு பயனளிக்கும் பல முக்கிய திட்டங்களை அறிவித்ததுதான். இப்படி மக்களால் அம்மா என அழைக்கப்படும் முன்னாள் முதலமைச்சர் jayalalitha மறைந்து இன்றோடு ஒன்பது ஆண்டுகள் முடிவடைந்துள்ளது. அவர் நினைவு தினத்தை முன்னிட்டு மெரினா கடற்கரையில் உள்ள jayalalitha நினைவிடத்தில் AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் உள்ளிட்டோரும் jayalalitha நினைவிடத்தில் இன்று அஞ்சலி செலுத்துகின்றனர். jayalalitha அறிவித்த பெரும்பாலான திட்டங்கள் இலவச திட்டங்களாகவோ அல்லது அதிக மானியம் கொண்ட திட்டங்களாகவோ இருந்துள்ளது. இலவச திட்டங்கள் என்று அழைப்பதை விரும்பாதவர் jayalalitha. இதனால் அனைத்து இலவச திட்டங்களையும் விலையில்லா திட்டங்கள் என்று அவர் கூறுவது வழக்கம். தமிழகத்தின் முதல்வராக செல்வி jayalalithaவின் இருபது வருடங்களுக்கும் அதிகமான ஆட்சி காலத்தில் பெண்களுக்காக பெண்களை மையப்படுத்தி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு தொட்டில் குழந்தை திட்டம் jayalalitha பதவிக்கு வந்தவுடன் முதன் முதலாக அறிவித்த திட்டம். இத்திட்டத்தின் கீழ் குழந்தையை வளர்க்க முடியாதோர் தங்களது கை குழந்தையை அரசு தொட்டிலில் போட்டுவிட்டால் இக்குழந்தைகளை அரசு பொறுப்பேற்று கவனித்துக் கொள்ளும். மேலும் இக்குழந்தைகளை தத்தெடுக்கவும் அரசுக்கு உரிமை உண்டு என்பதுதான் இத்திட்டம். இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது முதல் தமிழ்நாட்டில் பெண் சிசுக்கொலை அதிகளவில் குறைக்கப்பட்டது. மேலும் பாலினத்தின் அடிப்படையில் கருக்கலைப்பும் குறைந்தது. jayalalithaவின் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு திருமணத்திற்கு தங்கம் வழங்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டது. இத்திட்டம் பிரபல சமூக சேவையாளர் மூவலூர் ராமாமிர்தம் பெயரில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் பிற்படுத்தப்பட்டோர் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் பட்டப்படிப்பு அல்லது டிப்ளமோ படித்திருந்தால் அவர்களின் திருமணத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் தாலிக்கு தேவையான நான்கு கிராம் தங்கத்தையும் தமிழக அரசு இத்திட்டத்தின் வாயிலாக அளிக்கிறது. தமிழ்நாட்டின் பெருநகரங்களில் குறைந்த விலையில் தரமான முறையில் மக்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அம்மா உணவகத்தை உருவாக்கினார். இப்புதிய திட்டத்தின் மூலம் ஒரு ரூபாய்க்கு இட்லி முதல் அதிகப்படியாக பத்து ரூபாய்க்கு பல உணவுகளை சாமானியர்களின் வயிறு நிரம்ப சாப்பிடும் அளவிற்கு உணவளிக்கும் திட்டத்தை செயல்படுத்தியுள்ளார்.
இதனால் குறைந்த வருமானம் கொண்ட மக்களும் தினமும் போதுமான அளவிற்கு உணவு பெறுகின்றனர். தமிழக அரசு நடத்தும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் படித்து வரும் மாணவ மாணவிகளுக்கு தங்களின் அறிவை மேம்படுத்திக் கொள்ளவும் தொழில்நுட்ப கல்வி அறிவை சிறப்பான முறையில் பெறவும் விலையில்லா லேப்டாப் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மீண்டும் ஆட்சியை பிடித்து மக்களுக்கு விலையில்லா கிரைண்டர், மிக்சி, டேபிள் ஃபேன் ஆகியவற்றை அளித்தார். இதை தாண்டி அம்மா காப்பீடு, அம்மா குழந்தை பராமரிப்பு பொருட்கள் திட்டம், அம்மா குடிநீர், அம்மா பார்மசி, அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், சாமானிய மக்களின் வாழ்வியலை மேம்படுத்தும் பல திட்டங்களை உருவாக்கி சிறப்பான முறையில் செயல்படுத்திய முன்னாள் முதலமைச்சர் jayalalitha தற்போது உயிருடன் இல்லாவிட்டாலும் அவரின் திட்டங்கள் மூலம் இன்றளவும் தமிழ்நாட்டின் மக்கள் மத்தியில் வாழ்ந்து வருகிறார்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.